இப்போது ரீசெண்டாக எஸ்ஆர்பி ரிசல்ட் வந்திருக்கு. 1:2 ரேஷியோவில் இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க, ஓகேங்களா? அதில் நம்பர் இருக்கவங்க எல்லாமே இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு செலக்ட் ஆன எல்லாருக்குமே எங்கள் way2coop சார்பாக ஆல் the best சொல்லிக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அடுத்தது இன்டர்வியூ ரிலேட்டடாக வீடியோஸ் போடலான்னு இருக்கும், ஓகேங்களா? இன்டர்வியூவில் மெயினாக ஒரு சில விஷயங்கள்லாம் கேட்பாங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்ட் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க வாய்ப்பு இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் பற்றி கேட்க வாய்ப்பு இருக்கணும் போது நம்ம உடனே யூடியூப்பில் தேடுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் திருவண்ணாமலை மாவட்டம் அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தின் சிறப்புகள்னு சொல்லிட்டு யூடியூப்பில் தேடுவோம். வேறு எங்கன்னா தேடிக்கிட்டு இருப்போம், இல்லைன்னா சர்ச் பண்ணிகிட்டு இருப்போம். ஆனால் அஃபிஷியல் வெப்சைட்லேயே நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? அது நான் இப்போது ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஷோ ஆகும் பாருங்கள். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் டைப் பண்ணிக்கணும். இப்போது திருவண்ணாமலை அப்படி இருக்குன்னா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் அப்படி இது பண்ணிங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு வெப்சைட்டே வரும், ஓகேங்களா? இப்போ அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டீங்க அப்படின்னா அதில் எல்லாமே இருக்கும், ஓகேங்களா? அதில் நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்ட் பற்றி இருக்கும், அபவுட் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? அபவுட் டிஸ்ட்ரிக்ட் இருக்கும். முதல்ல லாங்குவேஜ் மாற்றணும்னா மாற்றிக்கலாம். இந்த மேலே கார்னரில் ரைட் சைடில் இங்கிலீஷ்னு இருக்குல்ல, அதை தொட்டிங்க அப்படின்னா தமிழ் கேட்கும். ஆப்ஷன் தமிழ் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் பற்றி தமிழில் வந்துடும், ஓகேங்களா? தமிழில் வந்துடும். அந்த மாவட்டத்தை பற்றி உங்களுக்கு ஃபுல் ஓரியன்டு எல்லாமே எல்லா டேட்டாவுமே இருக்கும். எதுலேருந்து எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படி எல்லாமே இருக்கும், ஓகேங்களா? திருவண்ணாமலை எதுலேருந்து வட ஆற்காடுலேருந்து பிரிச்சிருப்பாங்க, ஓகேங்களா? முன்னாடி ஆற்காடுலேருந்து பிரிச்சிருப்பாங்க. அது எல்லா டேட்டாவுமே இருக்கும். அடுத்தது வந்து அது சார்ந்த என்னென்ன உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் என்னென்ன பார்க்கணும். இப்போது திருவண்ணாமலை மாவட்டத்தில் டூரிஸ்ட் பிளேஸ் எதனா இருக்குன்னா அதில் சுற்றுலான்னு போட்டிருக்கோம், அது பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது அரசு துறைகள்னு பார்க்கும்போது வருவாய், பேரிடர் இந்த மாதிரிலாம் இருக்கும். நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பேருலேருந்து எல்லாமே இருக்கும், ஓகேங்களா? இந்த இதுலேயே நீங்கள் பார்த்துக்கலாம். மாவட்டம் பற்றியில பற்றி பார்க்கும்போது அதில் நிர்வாகத்தில் ஒவ்வொன்றுத்துலேயுமே இருக்கும், ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரு, அதுக்கப்புறமேட்டுக்கா எஸ்பி யாரு அப்படின்றது எல்லாமே இருக்கும். And then tourist place, helpline number, எத்தனை ஹாஸ்பிட்டல் இருக்குது, உங்களுக்கு A to Z இந்த வெப்சைட்லேயே இருக்கும், ஓகேங்களா? ஸ்க்ரீனில் ஷோ ஆகிற இந்த வெப்சைட்லேயே இருக்கும். ஒன்று ஒன்றா நீங்கள் தொட்டு பார்த்துக்கலாம். எல்லாமே இவங்க கவர்மெண்ட் போர்ட்டலில் அப்லோட் பண்ணது, ஓகேங்களா? அது இல்லாமல் நான் புதுசாக ஒரு விஷயம் ஆட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா 2024 வந்து அக்டோபர் 12ஆம் மாதம் திருவண்ணாமலையை மாநகராட்சியாக மாற்றிருப்பாங்க, ஓகேங்களா? அந்த ஒரு அப்டேட்டு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம் இருக்குது அப்படின்னும் போது 38 மாவட்டம், ஓகேங்களா? லாஸ்ட்டாக மாற்றின மாவட்டம் வந்து மயிலாடுதுறை. இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் மாவட்டம் ரிலேட்டடாக பார்த்துக்கணும், ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.